பதினோரு மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சென்னை, திருவள்ளூர் உட்பட பதினோரு மாவட்டங்களில் காலை பத்து மணி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று புதுச்சேரியிலும் இடி மின்னலோடு கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, சென்னையில் இரவு முதல் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்நிலையில் பதினோரு மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் உருவாக இருப்பதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு லேசான முதல் மிதமான மழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சென்னையை பொறுத்தவரையிலும் நேற்று மாலையிலிருந்தே தொடர்ந்து விட்டுவிட்டு மழை என்பது பதிவாகி இருந்த நிலையில் பதிமூன்று இடங்களில் கனமழையும் அதி கனமழையும் பதிவாகி இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் காலை பத்து மணி வரையிலும் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு பொறுத்தவரையிலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி.